இந்த செவ்வாய் பகவான் என்ன பண்றாரா, காட்டுல இருந்து பல நாள் தவம் இருந்து அப்புறம் விநாயகப் பெருமானை அழைக்கிறாங்க. விநாயகப் பெருமான் நேரில் வருகிறார். ஏனென்றால் செவ்வாய் பகவான் விநாயகப் பெருமானை தான் வணங்கி இருந்தார். மனதால் விநாயகப் பெருமானை நினைச்சுக்கிட்டே இருந்தாராம். விநாயகப் பெருமான் செவ்வாய்க்கிழமையில் தோன்றினார். எந்த நாள்ல விநாயகப் பெருமான் அந்த பிள்ளைக்கு காட்சி கொடுத்தார் என்றால் செவ்வாய்க்கிழமையில் விநாயகப் பெருமான் தோன்றினார். தோன்றியவுடன் செவ்வாய் பகவானை பார்க்கிறாரு. இத்தனை வருடங்கள் நீ வந்து தவம் இருந்த, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கிறார். உடனே இவன் சொன்னா, என்னுடைய தாய் தந்தை கூட நான் வளரல, நான் வந்து தனியா வளர்ந்தேன். இப்போ ஒரு அம்மா சொன்னாங்க இல்லைங்களா, அது மாதிரி என்னை வந்து எல்லோரும் விமர்சிக்கிறார்கள், தாய் தந்தையோட வளராத ஒரு அனாதை மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை கேவலப்படுத்தினாங்க. இந்த சமுதாயம் என்னை கேவலப்படுத்தியது. அந்த காலத்திலேயே கேவலப்படுத்தியதான் சமுதாயம் கேவலப்படுத்தியது. அவர்களை எதிர்க்க நான் கௌரவமா வாழணும், அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேட்டிருக்காங்க. உடனே விநாயகர் பெருமான் சொன்னாராம், சார் உனக்கு என்ன வேணும்னு. நவகிரகங்கள் இருக்கு இல்லையா, சூரியன் சந்திரன் அப்படின்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுல என்ன ஒண்ணு ஆக்கிடு, அந்த சூரியன் சந்திரனோட என்னையும் ஒரு நவகிரகங்களா ஒரு தலைவனா ஆக்கிடு அப்படின்னு செவ்வாய் பகவான் சொன்னாராம். உன்னை விநாயகர் பெருமான் சொன்னாரா, ஓகே நீ என்ன கேட்கிறியோ அது கிராண்டட், நீ ஒண்ணு செவ்வாய்க்கிழமையில், அதுவும் செவ்வாய்க்கிழமையில் வரும் என்னை வணங்கினால், உன்னை செவ்வாய்க்கிழமையில் விநாயகர் பெருமானா என்னையும் வணங்கினாலும் உன்னையும் வணங்கினாலும் உனக்கு வந்து லைஃப் வந்து அந்த ஜனங்களுக்கு வந்து சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. அது மட்டும் இல்ல, உன்னை யார் வணங்குகிறார்களோ அவர்களுக்கு வந்து மனதைரியம் அதிகமா இருக்கும். செவ்வாய் பகவான் என்றால் மனதைரியம் அதிகமா இருக்கும். உன்னை வணங்குபவர்களுக்கு ரத்த சம்பந்தப்பட்ட நோய் எதுவுமே அவங்களுக்கு வந்து அண்டாது. அது மட்டும் இல்ல, உனக்கு வந்து சிகப்பு மலர்கள், செவ்வரளி அதெல்லாம் சொல்றாங்க இல்லைங்களா, அந்த சிவப்பு மலர்களை வைத்து யார் உன்னையோ அல்லது என்னையோ வணங்குகிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் வந்து பல சுபிட்சங்கள், பல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அதுவும் செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் யாரெல்லாம் உன்னையோ என்னையோ வணங்குகிறார்களோ அவர்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்கும். ரொம்ப பவர் வேணுங்க எனக்கு லைஃப்ல வந்து நல்ல பவர் வேணும்னா மாசி மகம் சொல்றாங்க இல்லைங்களா, மாசி மாதம் மகாமகம் அப்படின்றாங்க இல்லைங்களா, அந்த மாசி மகம் தேய்பிறையில் செவ்வாய்க்கிழமையில் அதை என்ன சொல்றாங்கன்னா அங்காரக சதுர்த்தின்னு சொல்லுவாங்க. ஏன்னா விநாயகர் பெருமான் காட்சி கொடுத்த நாளாம், செவ்வாய் பகவானுக்கு விநாயகர் பெருமான் காட்சி கொடுத்த நாளாம் இந்த மாசி மாதம் தேய்பிறை செவ்வாய்க்கிழமை வந்து ரொம்ப விசேஷம். அன்னைக்கு வந்து விநாயகர் பெருமானையும் செவ்வாய் பகவானையும் வணங்கினால் அவருடைய வாழ்க்கை வந்து ரொம்ப சுபிட்சமா சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் பெருமான் அருள் புரிகின்றார். செவ்வாய்க்கிழமை வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். அதனால தான் துர்கை அம்மனும் செவ்வாய்க்கிழமை துர்கையை வந்து செவ்வாய்க்கிழமை வணங்கினால் விசேஷம், விநாயகர் பெருமானை செவ்வாய்க்கிழமை வணங்கினால் விசேஷம், செவ்வாய் பகவானையே செவ்வாய்க்கிழமையில் வணங்கினால் மிக மிக விசேஷம். ஓகேங்களா, இது வந்து செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷமான நாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.